ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சுவையான மீன் குழம்பு எப்படி ஈஸியான முறையில் செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். முதல்ல மீனை நல்லா எடுத்து கழுவி கட் பண்ணி மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா விரவி கழுவி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். குழம்பு மிளகாய் தூள், அதாவது இது நான் வீட்டில் அரைச்சது. வத்தல், மல்லி, கடுகு, சோம்பு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் 10 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து குழம்புல பிசைஞ்சு விட்றதுக்காக இது வச்சுருக்கேன். அப்போ தான் குழம்புல நல்லா டேஸ்ட்டு கூடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அரைப்பதற்கு தேவையான பொருட்கள் வந்து தேங்காய், அரை மூடி தேங்காய், அது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு பொடி வெங்காயம் இருந்தால் பொடி வெங்காயம் சேர்த்தா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொடி வெங்காயம் இருந்தால் ஒரு 20 பொடி வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இது நான் பொடி வெங்காயம் இல்லாதனால ஒரு 2 பல்லாரி எடுத்துருக்கிறேன், ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். அதை மசாலையோ இது தேங்காயோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் மசாலையும் சேர்த்து அரைச்சோன்னா தேங்காய் ஈஸியாக அரைப்பட்டுரும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க. குழம்புக்கு மட்டும், மற்றதுக்கு வந்து மசாலா பொடி யூஸ் பண்ண முடியாது. குழம்புக்கு தேவையான ஒரு ஸ்பூன் மசாலா பொடியை சேர்த்து யூஸ் பண்ணால் சீக்கிரம் அரைப்பட்டுரும். அப்புறம் வந்து தேவையான அளவு புளி, இதை வந்து குழம்பு வைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி லைட்டான வெது வெதுப்பான வெந்நீரில் ஊற வச்சிங்கன்னா அந்த குழம்போட புளிப்பு டேஸ்ட்டு வந்து நல்லா இப்போ அந்த புளியோட டேஸ்ட்டு வந்து முழுமையாக அந்த குழம்புல இறங்கும். அப்புறம் தாளிப்பதற்கு தேவையான அளவு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அப்புறம் ஒரு பாதி பல்லாரியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் தேவையான ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் குழம்புக்கு தேவையான உப்பு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறதுக்கு தேவையான மசாலாக்கள். இது எப்படி நம்ம இதை வச்சு நம்ம மீன் குழம்பு செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா வாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மசாலா காஞ்சிச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை வந்து கொட்டிடலாம். இனி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து மீன் நல்லா வெந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தாளித்து கொட்டி இறக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீன் குழம்பு நல்லா கொதித்து நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளித்து கொட்ட வேண்டியதான்.
தாளிப்பதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஆஃப் வெங்காயம் அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன வெங்காயம்னா 5 வெங்காயம் போதும். இது பல்லாரினால ஒரு சின்ன பல்லாரியை பாதியாக கட் பண்ணி அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்புக்கு தாளிப்பதற்கு தேவையான பொருட்கள். தாளிக்க போகிறோம். இப்போ முதல்ல பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பாத்திரம் நல்லா ஹீட் ஆனோடனே அதில் வந்து ஆயிலை ஊற்றிக்கிறணும். நம்ம எடுத்து வச்ச ஆயிலை 2 டீஸ்பூன் ஆயில், 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடுகு நல்லா பொரியுது. கடுகு பொரிஞ்சோடனே அதில் 1 டீஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சோடனே அதில் வெட்டி நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா இது பண்ணி பொரியணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா வதக்கி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ணி குழம்போட தாளித்து கொட்ட வேண்டியதான். இப்போ குழம்புல தாளித்து கொட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான மீன் குழம்பு தயாராகிட்டு நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னால் சுட சுட சாதம், அப்புறம் மீன் குழம்பு, வெலை மீன் குழம்பு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம்
இது மீன் வறுவல். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கெவின் விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.